முதல்ல உங்களுக்குள்ள இந்த சக்தி மலருவதற்கு இந்த ரெண்டே ரெண்டு விஷயம்தான் வேணும். ஒண்ணு ஆனந்த களிப்பு. வாழ்க்கையில் வரப்போவது எதை பற்றியும் எதிர்மறையான எதிர்பார்ப்பு இல்லாமல், இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ, இப்படி போயிருமோ, அப்படி போயிருமோ அப்படின்னு இல்லாம, பரமசிவனே என் பக்கம், எவன் வந்தா என்ன, எவன் போனா என்ன, சிவன் இருக்காண்டா அப்படிங்கிற ஆனந்த களிப்பு, பரம்பொருள் மீது தனக்கு வந்த காதலால் ஏற்பட்ட நம்பிக்கையால் வந்த ஆனந்த களிப்பு. எனக்கு அதே தான் நடந்தது. இப்போ இந்த நவக்கிரகங்களை வைத்து நட்சத்திரங்களை வைத்து பிரபஞ்ச அறிவியலை அருணகிரி யோகீஸ்வரர் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தப்போ அவர் பரமசிவன் தானா பரமசிவன் இல்லையான்ற சந்தேகம் எனக்கு இல்ல. ஆனா அந்த சூரியனை எடுத்து வலக்கண்ணில் இட்டு சந்திரனை எடுத்து இடக்கண்ணில் இட்ட உடனேயே ஒரு பெரிய சந்தோஷம். ஆஹா, அவர் பரமசிவன் தான் நம்ம பட்டறிவுக்கு புரிந்திருக்கு. ஏன்னா சின்ன வயசுல இருந்து படிச்சிருக்கேன், சூரியனை வலக்கண்ணாகவும் சந்திரனை இடக்கண்ணாகவும் அக்னியை மூன்றாவது கண்ணாகவும் உடையவர் பரமசிவ பரம்பொருள்னு. அது அப்படியே நிதர்சனமா பார்த்த உடனே உள்ளுக்குள்ள ஒரு ஆனந்த களிப்பு.